இயேசுவில் பிரியமான திரு இருதய ஆண்டவருடைய அன்பு பக்தர்களே, இதோ இந்த புனிதமான இறைமகன் இயேசுனுடைய இறை பிரசன்னம் மிகுந்த இந்த திருத்தலத்திலே நாம் அனைவரும் இந்த காலை வேளையிலே குழுமி இருக்கின்றோம். இந்த நாளிலே மனிதருடைய இதயம் எப்படிப்பட்டது, இறைவனுடைய இதயம் எப்படிப்பட்டது, இந்த இரண்டுக்கும் இடையே இருக்கக்கூடிய வேறுபாடுகள் எவை? நமது இதயம் மனிதனுடைய இதயத்தை போல் இருக்கிறதா அல்லது இயேசுனுடைய திரு இதயத்தை போல் இருக்கிறதா? சிந்திக்க நாம் இந்த நாளிலே அழைக்கப்படுகின்றோம். தொடக்க நூல் வாசிக்கின்ற பொழுது இறைவனுடைய இதயம் எந்த அளவுக்கு அன்பு மிகுந்தது என்றால் மிக அழகாக எடுத்து காட்டப்பட்டு இருக்கின்றது. தொடக்க நூல் புத்தகம் முதல் இரண்டு அதிகாரங்களை வாசிக்கின்ற பொழுது இறைவன் இந்த உலகத்தை படைத்த பொழுது ஒவ்வொரு படைப்பு பொருட்களை படைத்த பின்பு அவர் கூறிய அழகான ஒரு வார்த்தை, அனைத்தையும் நல்லதென கண்டார். இவ்வாறாக ஐந்து நாட்கள் இந்த உலகத்தை படைத்த பொழுது அனைத்தையும் நல்லவையாக கண்ட இறைவன் மனிதனை படைத்த பொழுது மட்டும் இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தவில்லை. மாறாக மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல, மாறாக அவனுக்கு ஒரு இணையை ஏற்படுத்துவோம் என்றார். அப்படி பார்க்கின்ற பொழுது தந்தை கடவுளுடைய அன்பு எந்த அளவுக்கு மனிதன் மீது இருந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவேதான் மனிதன் தனிமையாய் இருக்க தேவையில்லை, ஏனென்றால் அவனை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்தும் இணை இணையாக இருக்கிறது, மனிதன் மட்டும் தனிமையாக இருக்கின்றான். எனவே எந்த அளவுக்கு மனிதனை நேசித்தார் என்றால் அவன் தனிமையாக இருக்க தேவையில்லை, அவனுக்கு ஒரு துணையை ஏற்படுத்துவோம். அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது தந்தை கடவுளுடைய அன்பு எந்த அளவுக்கு இரக்கமிக்க ஒரு அன்பாக இருந்தது என்றால் தொடக்க நூல் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரத்திலே இறைவன் சோதோம் கொமோரா நகரை அழிக்க அவர் தீர்மானிக்கின்றார். ஏனென்றால் மக்களுடைய பாவங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையிலே அபிரகாம் அந்த சோதோம் கொமோரா நகரை காப்பாற்ற இறைவனிடம் முறையிடுகின்றார், இறைவனிடம் மன்றாடுகின்றார். அப்பொழுது இறைவன் அபிரகாமுக்கு சொன்ன அந்த இரக்கத்தினுடைய வார்த்தை அல்லது அன்பினுடைய வார்த்தை அல்லது மன்னிப்பினுடைய வார்த்தை அல்லது பரிவினுடைய வார்த்தையாக இருக்கிறது. ஒருவேளை சோதோம் கொமோரா நகரிலே ஐம்பது நல்லவர்கள் இருந்தால் அந்த நகரை நான் அழிக்க மாட்டேன். ஆனால் அந்த சோதோம் கொமோரா நகரத்திலே ஐம்பது பேர் இல்லை. அபிரகாம், ஆண்டவரே ஒருவேளை நாற்பது பேர், நாற்பது பேரும் இல்லை, முப்பது, இருபது. இறுதியாக இறைவனுடைய அன்பு அல்லது கடவுளுடைய இதயத்திலிருந்து வரக்கூடிய உதிக்கக்கூடிய இந்த வார்த்தையினுடைய வெளிப்பாடு ஒருவேளை பத்து பேர் இருந்தால் அந்த நகரை நான் அழிக்க மாட்டேன். ஆனால் பத்து பேரு கூட இல்லை. அப்படி பார்க்கின்ற பொழுது இறைவனுடைய இதயத்திலிருந்து வரக்கூடியது அன்பானது மனிதனை எப்படியாவது பாதுகாக்க வேண்டும், மனிதனை ஒவ்வொருவரையும் தான் இருக்கக்கூடிய அந்த விண்ணக வீட்டுக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்றுதான் தந்தை கடவுளுடைய அந்த அன்பாக இருந்தது. தந்தை கடவுளுடைய இதயத்தினுடைய அன்பாக இருந்தது. விடுதலை பயணம் நூலிலே வாசிக்கின்ற பொழுது ஏறக்குறைய அந்த நாற்பது ஆண்டுகள் பயண வாழ்விலை பார்க்கின்ற பொழுது இஸ்ராயல் மக்கள் அனைவரும் நன்றி கெட்ட மக்களாகத்தான் இருந்தார்கள். இறைவன் அந்த நாற்பது ஆண்டுகள் இரவும் பகலும் ஒரு தாய் தந்தையை போல அந்த மக்களை அவர் வழிநடத்தி வருகின்றார். ஆனால் ஒவ்வொரு முறையும் அந்த இஸ்ராயல் மக்கள் இறைவனுக்கு நன்றி கெட்ட தனத்தில் வாழ்க்கையின் மூலமாக, சொற்களின் மூலமாக வெளிப்படுத்தினார்கள். ஒரு கட்டத்தில் இந்த மக்களை நான் அழிக்கப் போகின்றேன் என்று கூறிய பொழுது மோயிசன் என்ற ஒரு பரிந்துரையாளர், அவர் மட்டும் இல்லை என்றால் நிச்சயமாக இந்த இஸ்ராயல் மக்கள் அந்த நாற்பது ஆண்டுகள பாலைவன வாழ்விலே பல்வேறு விதமான துன்பங்களை அவர்கள் எதிர்கொண்டிருப்பார்கள். ஆனால் மோயிசன் என்ற ஒரு நல்ல பரிந்துரையாளர் ஒவ்வொரு முறையும் இந்த இஸ்ராயல் மக்கள் நன்றி கெட்ட தனத்தால் அவர்கள் பாவம் செய்கின்ற பொழுது ஒரு பரிந்துரையாளராக, ஒரு இணைப்பாளராக இருந்து கொண்டு தந்தை கடவுளை நோக்கி மன்றாடுகிறார், கெஞ்சுகிறார். ஆண்டவரே, இந்த மக்களை மன்னித்தருளும். இறைவன் வாய்ப்பு கொடுக்கின்றார் மோயிசனுக்கு, உன்னை மட்டும் நான் பாதுகாப்பேன். அப்பொழுது மோயிசன் சொல்லுகின்றார், ஆண்டவரே, என்னை மட்டும் பாதுகாக்க தேவையில்லை, இதோ என்னோடு வந்த நான் அழைத்து வந்த இந்த மக்கள் அனைவரையும் நீ பாதுகாக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும் என்று அவர் மன்றாட்டு வேண்டுதல் வைத்த பொழுது தந்தையினுடைய இதயத்திலிருந்து வந்த அந்த அன்பு அவளுக்கு மன்னிப்பாக கிடைத்தது. எனவேதான் அந்த நாற்பது ஆண்டுகால பாலைவன வாழ்விலே இறுதியிலே இறைவன் வாக்களித்து அந்த நாட்டிற்கு வந்து சேர்ந்தார்கள். இப்படியாக பழைய ஏற்பாட்டிலே தந்தை கடவுளுடைய இதயமானது அன்பை வெளிப்படுத்திய ஒரு இதயமாக, அல்லது இரக்கத்தை வெளிப்படுத்திய ஒரு இதயமாக, மன்னிப்பை வெளிப்படுத்திய ஒரு இதயமாக இருந்தது. தந்தை எப்படி இருந்தாரோ அதே போலதான் தன்னுடைய மகன் இறைமகன் இயேசு. அவரது மூன்று ஆண்டுகள பொது வாழ்விலை பார்க்கின்ற பொழுது இயேசுனுடைய இதயமானது அனைவரையும் அன்பு செய்த ஒரு இதயமாக இருந்தது. ஏழை பணக்காரர் என்ற ஒரு வித்தியாசம் இல்லை, அல்லது புற இனத்து மனிதன் அல்லது பாவிகள் அல்லது விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண் என்ற ஒரு எந்த விதமான வேறுபாடும் அற்ற நிலையிலே அனைவரையும் சமமாக அன்பு செய்ததுதான் இயேசுனுடைய இதயம். குறிப்பாக இன்றைய நற்செய்தி வாசகத்திலே வாசிக்கப்பட்ட அந்த அழகான ஒரு நிகழ்வு, அந்த ஒரு நிகழ்வு மனிதனுடைய இதயம் எப்படிப்பட்டது, இயேசுனுடைய இதயம் எப்படிப்பட்டது அழகாக வெளிப்படுத்தப்பட்டு இருக்கிறது. குறிப்பாக அந்த பர்த்திமேயு என்ற பார்வையற்றவன் என்ன செய்கின்றான், வழியோரமாக அமர்ந்திருக்கின்றான்.
அப்பொழுது அந்த வழியாக இயேசு செல்லவிருக்கிறார் என்பதை அவன் கேள்விப்பட்டிருக்க வேண்டும். ஏனென்றால் இயேசுவை பற்றி பலர் பேசிக் கொண்டிருந்திருக்க வேண்டும். அந்த வார்த்தைகள், உரையாடல்கள் அந்த பர்த்திமேயு என்ற பார்வையற்றவனுடைய காதில் விழுந்திருக்க வேண்டும். எனவே என்ன செய்கின்றான்? இந்த இயேசுவை சந்திக்க வேண்டும், அல்லது இயேசுவிடம் தனது குறைகளை கூறி தனக்கு விடுதலை வேண்டும் என்று சொல்லி அவன் எதிர்நோக்கி இருக்கின்றான். அப்பொழுது பார்க்கின்றோம், இயேசு அந்த வழியாக சென்று கொண்டிருக்கின்றார். இயேசுவோடு மக்கள் கூட்டம் அதிகமாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது அந்த பர்த்திமேயு என்ற அந்த பார்வையற்றவன் என்ன செய்கின்றான்? தாவீதின் மகனே, என் மேல் இரக்கமாயிரும். அப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய மனித இதயங்கள் என்ன செய்கின்றார்கள்? அவனது குரலை நசுக்குகின்றார்கள், அவனை ஒடுக்குகின்றார்கள். சத்தம் போடாதே, கத்தாதே என்று சொல்லி. இதுதான் மனித இதயம். ஒருவேளை அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய இதயம் நல்ல இதயமாக இருந்திருந்தால் என்ன செய்திருப்பார்கள்? உனக்கு என்ன வேண்டும்? அவன் சொல்லியிருப்பான், நான் இயேசுவை பார்க்க வேண்டும். அழைத்து சென்றிருப்பார்கள். ஆனால் இயேசுவோடு பயணம் செய்த அந்த மனித இதயங்கள் அனைத்தும் அவனது குரலை நசுக்கக்கூடிய ஒரு இதயமாக, அல்லது அவனை அழிக்கக்கூடிய ஒரு இதயமாக, அல்லது அவனை மட்டம் தட்டக்கூடிய ஒரு இதயமாக, அல்லது அவனுக்கு குறைகளை சொல்லி அவனை வெட்கமுற செய்யக்கூடிய ஒரு இதயமாக இருந்திருக்க வேண்டும். எனவேதான் கத்தாதே, சத்தம் போடாதே. ஆனால் அந்த பர்த்திமேயு என்ன செய்கின்றான்? தனது நம்பிக்கை இழக்கவில்லை. எப்படியாவது இயேசுனுடைய இதயத்தை தன்னுடைய குரல் தொட வேண்டும், அல்லது எப்படியாவது தனது நிலையிலே இயேசுவை அணுக வேண்டும் என்று சொல்ல இன்னும் சத்தம் போட்டு கத்துகிறான், தாவீதின் மகனே, என் மேல் இரக்கமாயிரும். இயேசுனுடைய காதிலே இந்த பர்த்திமேயு என்றுடைய குரல் விழுகின்றது. இயேசு நின்று அவரை அழைத்து வாருங்கள். இயேசு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை பாருங்க, அவன் என்று குறிப்பிடவில்லை, அவரை அழைத்து வாருங்கள். ஆனால் இயேசுவோடு சென்ற அந்த மக்கள் அனைவரும் சத்தம் போடாதே, அவனை ஒரு மனிதனாக மதிக்கவில்லை. ஏனென்றால் அவன் ஒரு பார்வையற்றவன். ஆனால் இயேசு பாருங்க, அவன் பார்வையற்றவனாக இருந்தாலும் அவரை அழைத்து வாருங்கள். பிறகு பார்க்கின்றோம், மனிதர்கள் அனைவரையும் இயேசுவிடம் அழைத்து செல்லுகின்றார்கள். அப்பொழுது இயேசு அந்த பர்த்திமேயு என்ற பார்வையற்ற அந்த மனிதரை பார்த்து கேட்கின்றார், உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? உடனடியாக இயேசு அவனை குணப்படுத்தவில்லை. மாறாக அந்த பார்வையற்ற பர்த்திமேயுடைய விருப்பத்தை கேட்கின்றார். எதற்காக விருப்பத்தை கேட்கின்றார்? ஒருவேளை அவனது விருப்பத்தை கேட்காமல் அவனுக்கு பார்வை கொடுத்து விட்டால் பிற்காலத்திலே, எதிர்காலத்திலே நான் பார்வையற்ற நிலையில் இருந்த பொழுது மகிழ்ச்சியாக இருந்தேன், சந்தோஷமாக இருந்தேன், எனக்கு எந்த விதமான கஷ்டம் இல்லாமல் இருந்தேன். இந்த இயேசு எனக்கு பார்வை கொடுத்து விட்டார், யாரும் எனக்கு பணம் போடுவதில்லை, உழைக்க கஷ்டமாக இருக்கிறது என்று எதிர்காலத்திலே இயேசுவை பற்றி அவன் குறை கூறலாம். எனவே என்ன செய்கின்றான்? இயேசு முதலிலே அவனது விருப்பத்தை கேட்கின்றார். உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இதுதான் இயேசுனுடைய இதயம். அந்த இயேசுனுடைய இதயம் என்ன செய்கிறது? அவனது விருப்பத்தை அறிய முயற்சி செய்கின்றது. அடுத்தவன் சொல்லுகின்றான், ரபூனி, நான் பார்வை பெற வேண்டும். பிறகு அவர் தனது விருப்பத்தை சொல்லுகின்றார். இயேசு சொல்லுகின்றார், அந்த இதயம் சொல்லுகிறது, பார்வை பெறுக. இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுனுடைய இதயம் அன்பை வெளிப்படுத்தக்கூடிய இதயம், இரக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய இதயம். ஆனால் இயேசுவோடு கூட்டமாக சென்ற அந்த மக்கள் ஒவ்வொருடைய இதயமானது அன்பு இல்லாத ஒரு இதயமாக இருந்தது, இரக்கம் இல்லாத ஒரு இதயமாக இருந்தது. ஆனால் அத்தனை மக்களுக்கு மத்தியிலே இயேசுனுடைய ஒற்றை இதயம் மட்டும்தான் அந்த பார்வையற்ற பத்திமையினுடைய அந்த குரலுக்கு செவி கொடுக்கக்கூடிய ஒரு இதயமாக, அல்லது தனது இதயத்திலிருந்து அன்பை பொழியக்கூடிய ஒரு இதயமாக இருந்தது. அப்படிப்பட்ட இதயம்தான் இது இந்த புனிதமான ஆலய ஆலயத்தில் இருக்கிறார். இயேசுவில் பிரியமான திரு இருதய பக்தர்களே, இதோ ஒவ்வொரு முறையும் நமது வாழ்க்கை பயணத்திலே பல்வேறு விதமான துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், கண்ணீர், கவலைகள் இவையெல்லாம் எதிர்கொள்கின்ற பொழுது நமக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய இதயம் இந்த இதயம் மட்டும்தான். மத்தேயு நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரத்திலே வாசிக்கின்ற பொழுது, சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், உங்கள் சுமைகளை இறக்கி வையுங்கள், உங்களது வேதனைகளை இறக்கி வையுங்கள், உங்களுடைய குடும்ப கஷ்டங்களை எல்லாம் இறக்கி வையுங்கள், உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால சிந்தனைகளை எல்லாம் இறக்கி வையுங்கள். இப்படிப்பட்ட துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், அழுகைகள் கொடுக்கக்கூடிய அனைத்து மூட்டைகளையும் என் முன்பாக இறக்கி வையுங்கள். என்னிடமிருந்து நீங்கள் செல்லுகின்ற பொழுது மகிழ்ச்சியை பெற்று செல்லுங்கள், இரக்கத்தை பெற்று செல்லுங்கள், மன்னிப்பை பெற்று செல்லுங்கள், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மகிழ்ச்சியாக நீங்கள் தொடங்குங்கள் என்று சொல்லி இந்த இயேசுனுடைய திரு இதயம் இன்று நம் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றது. எனவே இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த இயேசுனுடைய திரு இதயத்தை நமது அன்றாட வாழ்க்கையின் மூலமாக நாம் மகிழ்ச்சிப்படுத்துகின்றோமா? குறிப்பாக நூற்றுவ தலைவன் இயேசுவை பார்த்து சொல்லுகின்றான், ஆண்டவரே, நீர் எனது இல்லத்தில் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரே ஒரு வார்த்தை சொல்லும், எனது ஊழியன் குணமடைவான். இயேசுனுடைய இதய மகிழ்ச்சி அடைந்தது. இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் எங்கும் பார்த்ததில்லை. அப்படி பார்க்கின்ற போது நூற்று தலைவனுடைய அந்த சொற்கள் இயேசுனுடைய இதயத்தை மகிழ்ச்சியிலே திளைக்க செய்தது. அடுத்ததாக தனது வாழ்வுக்கு உரிய அனைத்தையும், இரண்டு செப்பு காசுகள் அனைத்தையும் இறைவனுக்கு காணிக்கையாக செலுத்திய அந்த கைம்பெண், அவருடைய செயலை பார்த்து இயேசுனுடைய இதயம் மகிழ்ச்சி அடைந்தது. அந்த பத்து தொழு நோயாளர்கள் ஒருவன் திரும்பி வந்து இயேசுவுக்கு நன்றி கூறிய பொழுது இயேசுனுடைய இதயம் அந்த ஒன்பது பேரை நினைத்து வருத்தப்பட்ட ஒரு இதயமாக இருந்தது. அந்த ஒன்பது பேரும் குணம் பெறவில்லையா? இதோ அந்த கடவுளை போற்றி புகழ அந்த அன்னையனை தவிர வேறு எவரும் வரவில்லையே. அந்த ஒன்பது பேருடைய செயல்பாடுகள் இயேசுனுடைய இதயத்தை காயப்படுத்தியது. ஆனால் அந்த ஒற்றை மனிதனுடைய செயல்பாடு இயேசுனுடைய இதயத்தை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. இயேசுவில் பிரியமானவர்களே, பல நேரங்களிலே நாம் அந்த ஒன்பது நபரை போலத்தான் இருக்கின்றோம். இறைவனிடமிருந்து இயேசுனுடைய இதயத்திலிருந்து அனைத்து விதமான நன்மைகள் அனைத்தையும் பெற்ற நாம் இந்த இதயத்திற்கு நன்றி கூற நாம் மறுக்கின்றோம். அப்படிப்பட்ட நிலைகளிலே இந்த இயேசுனுடைய இதயமானது வருத்தப்பட்ட ஒரு இதயமாக, வேதனைப்பட்ட ஒரு இதயமாக இருக்கிறது. ஆனால் நமது அன்றாட நற்செயல்கள் மூலமாக இந்த இயேசுனுடைய இதயத்தை மகிழ்ச்சிப்படுத்துவோம். இயேசுனுடைய இதயத்தை நாம் மகிழ்ச்சிப்படுத்துகின்ற பொழுது அந்த இதயத்திலிருந்து அன்பையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் பெற்று எப்பொழுதும் மகிழ்வாக செல்வோம், வாழ்வோம். ஆமீன்.